ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் காபாவை பார்க்க போகிறோம். ஸோ முதல் தடவையாக நம்ம காபாவை பார்க்க போகும்பொழுது நம்ம பார்வையை கீழ் நோக்கிய மாதிரியே போகணும். ஏன்னா இந்த கேட் வழியாக போகும்போதே காபாவோட ஒரு பகுதியை நம்மளால் பார்க்க முடியும். ஸோ பார்வையை தாழ்த்திக்கிட்டு முதல் தடவை நம்ம காபாவை பார்க்கும்போது கேட்கக்கூடிய துவா அனைத்துமே அல்லா தாலா உடனே கபூல் செய்து கொடுக்குறான். மாஷா அல்லா, ஃபர்ஸ்ட் டைம் இந்த காபா பார்க்கும்பொழுது
رحمن ساعدني يا رحمن.
அல்ஹம்துலில்லாஹ், இதை சொல்ல வார்த்தையே இல்லை. இப்போ நாங்கள் எங்களுடைய உம்ரா கடமையை நிறைவேற்றுறதுக்காக தவாப் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். தவாப்ன்றது நம்ம ஏழு தடவை காபாவை சுற்றி வர்றது. காபா பக்கத்தில் மேக்ஸிமம் நம்ம போக ட்ரை பண்ணலாம். முடியாத பட்சத்தில் நம்ம கையை உயர்த்தி பிஸ்மில்லாய் அல்லாஹ் அக்பர்னு சொல்லி நம்ம தவாபை செய்ய ஆரம்பிக்கலாம். தவாப் பண்ணி முடிச்சதும் நம்ம ரெண்டு ரக்காத்து தொழுகையை முடிச்சுட்டு சை இடத்துக்கு போயிடுவோம். சைன்றது சஃபா மருவா மலைகளுக்கு நடுவே நம்ம ஏழு முறை வந்து நடக்கிறது. இது சஃபால தொடங்கி மருவால முடியும். இந்த மாதிரி கிரீன் லைட் எரியிற இடத்துல மட்டும் ஸோ நாங்கள் சஃபாலேருந்து மருவாக்கும் மருவாலேருந்து சஃபாக்கும் எங்களுடைய கடமையை ஏழு தடவை பண்ணி முடிச்சாச்சு.
ஆண்கள் வேகமாக போகணும்.
அண்ட் நாங்கள் சம்சம் வாட்டர் வந்து குடிக்கிறதுக்காக போயிட்டோம்.
அண்ட்
நம்ம எந்த அளவுக்கு வேணால் நம்மளால் முடிகிற அளவுக்கு குடிச்சிக்கலாம், போதும் போதுன்ற அளவுக்கு குடிச்சிக்கலாம். நம்ம ஊருக்கு திரும்பி வரும்போது நம்மளால் ஒரு அளவுக்கு தான் ஜம்ஜம் தண்ணியை வந்து கொண்டு வர முடியும். ஆனால் அங்கே இருக்கும்போது நம்மளால் எந்த அளவுக்கு குடிக்க முடியுமோ மஷாலா நம்ம அவ்வளோ குடிச்சிக்கலாம்.
அண்ட்.
இன்னும் நம்ம உம்ரா கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஆண்கள் வந்து முடியை மொட்டை அடிச்சுக்கணும், பெண்கள் வந்து முடியை கொஞ்சமாக கட் பண்ணிக்கலாம். ஸோ என் ஹஸ்பண்டும் என் பையனும் போய் கடையில் போய் மொட்டை அடிச்சுக்கிட்டாங்க. அண்ட் நான் வந்து ரூமுக்கு வந்து முடியை சின்னதாக என் ஹஸ்பண்டே அவரே வெட்டி விட்டுட்டாரு. அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எங்களுடைய உம்ரா முதல் உம்ராவை செஞ்சு முடிச்சிட்டோம். இன்ஷால்லா நீங்களும் கூடிய சீக்கிரமே செய்யறதுக்கு துவா செஞ்சுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.